வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த நாள் நல்ல இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பயிற்சியில் நம்ம மெடிடேஷனில் நம்ம தெரிஞ்சுக்கிற டிப்ஸ் என்ன டூல் அப்படின்னா, நிறைய விதமான பயிற்சிகள் இருக்குது. முதல்ல மூச்சு பயிற்சி. நம்ம என்ன மூச்சு பயிற்சி செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சு பார்த்துக்கணும். நல்லா டீப் இன்ஹேல் பண்ணிவிட்டு hold your breath through your mouth. எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ண முடியுமோ ஹோல்ட் பண்ணிவிட்டு த்ரூ your மவுத். கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். உங்களுடைய மூச்சை கவனிங்க, சுவாசத்தை கவனிக்க வேண்டும். அது நடந்து கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய தலைப்பகுதி நம்ம கான்சியஸில் நம்ம நம்ம உடம்புக்கு சொல்லிக்கிறோம். உங்களுடைய தலைப்பகுதி தளர்வு அடைகிறது, கழுத்து பகுதி தளர்வு அடைகிறது, உங்களுடைய புஜங்கள் தளர்வடைகிறது, செஸ்ட் அண்ட் அப்டாமினல் கேவிட்டி, இதை இந்த மார்பு பகுதி மற்றும் வயிற்று பகுதி தளர்வடைகிறது, முதுகுத்தண்டு தளர்வடைகிறது, கைகள் கால்கள் முழுவதுமாக தளர்வடைந்த நிலையில் ஸ்பைனை ரொம்ப எரெக்டாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வச்சு உட்காரணும். மூச்சையே கவனிக்கணும். இது தூக்கம் வந்ததுன்னா மறுபடியும் நான் இந்த தியானம் செய்கிறேன் அப்படின்றத மைண்டில் கொண்டு வந்து மறுபடியும் உங்களுடைய மூச்சை கவனிக்கலாம். எண்ணங்கள் சிதறி ஓடும் பொழுது மறுபடியும் நம்முடைய அவேர்னஸ்னால் நான் தியானம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் மூச்சை கவனிக்கலாம்.
கவனம் முழுவதையும் மூச்சு வெளியே வருவதும் உள்ளே செல்வதையும் மட்டுமே ஒரு சாட்சியாக இருந்து கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். முதல்ல ஒரு நிமிஷம், இரண்டு நிமிடம், மூன்று, அப்படியே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மூச்சில் ஒரு ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் இதனுடைய வெப்பத்தை உணர்ந்து பார்க்க வேண்டும். நம்ம என்ன ஹீட்டில் இருக்குது, டெம்பரேச்சரில் மூச்சு, உள்மூச்சு என்ன டெம்பரேச்சர் இருக்குது, வெளி மூச்சு எப்படி இருக்குது, டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத நம்ம நம்மளாக அவேர்னஸ் பண்ணணும். இண்டிவிஜுவல் தான், அதில் நாம அதை அவேர்னஸ் பண்ணி பார்க்கணும். Okay, relax. So இது மாதிரியான படிநிலைகள் நீங்கள் இந்த மூச்சை கவனிக்கும் பொழுது நம்ம மனதிற்கு வந்து நம்ம பாஸ் ஆகி மனதுக்கு வேலை கொடுக்குறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் மனது நம்மை ஆளும் பொழுது நாம் மனதின் பின் ஓட வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இதை நம்ம புரிஞ்சிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மளுடைய மனதை பண்படுத்தி அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னா ஒன்லி தியானம் தான் வழி. ஸோ நிறைய பதிவுகள், வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். எங்கள் நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு என்றுமே தேவை. தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கிடலாம். உலகத்தில் உள்ள எல்லா இடங்களிலிருந்தும் நம்ம இதை கனெக்ட் பண்ண முடியும் தாராளமாக. ஆன்லைன் மூலமாக நிறைய வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக இருந்ததுன்னா நாங்கள் மேன்மேலும் வளர்ந்து நிறைய சேவைகள் செய்ய முடியும். உலக சமாதானத்திற்காகவும் உலக அமைதிக்காகவும் world peace yoga முன்னிட்டு இந்த ஃப்ரெண்ட்லி ட்ரைனர் பாரதி குமார். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் இதை இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ள சொல்லுங்கள். பார்த்து பயன்பெறுங்கள். தொடர்பு கொள்ள இந்த நம்பரையும் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.